டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 9. விண்டேஜ் வேல்யூபிள்ஸ் கிளப்புக்கு விஜயேந்தருடன் வந்திருந்தாலும் அனன்யாவால் அவரது குடும்பத்தில் ஒருத்தி என்று மனம் திறந்து சொல்ல முடியவில்லை. மேலும் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவளுக்கு தெரியவில்லை. உண்மை என்னவென்றால் ருத்ரன் அவளை தன் மனைவியாக கருதவில்லை. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி அவனுடைய பெயரையோ அவனது குடும்பப் பெயரையோ பயன்படுத்துவாள்? அதனாலேயே அவள் அமைதியாக இருந்தாள். அவளின் அமைதி மேனேஜருக்கு சந்தேகத்தை கொடுத்தது. அவர் அவளை சந்தேகமாக பார்த்து ஏதோ பேசப்போனார். ஆனால் அதே நேரம் சற்று முன் அவள் மேல் மோதிய அந்த பையன் அவள் பின்னால் வந்து நின்றான். அவன் மேனேஜரிடம் சைகை செய்து அவரை வெளியேறச் சொன்னான். மேனேஜருக்கு அந்த பையனை நன்றாகத் தெரியும். அதனாலேயே அவர் அனன்யாவை பார்த்து, "Sorry for the trouble ma'am, please go ahead and explore the club" என்றார். மேனேஜர் அனன்யாவிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் அவரது கேள்வி அனன்யாவின் இதயத்தில் ஒரு வடுவை விட்டுவிட்டது. அது அனன்யாவை மேலும் சோகமாக்கியது. அவள் தன் வாழ்க்கையை நினைத்து கவலையுடன் அங்கே இருந்த ஒரு மர வடிவமைப்பு பெஞ்சில் அமைதியாக அமர்ந்தாள். அந்த இளைஞனின் பார்வை கவனத்துடன் அனன்யாவின் மேல் பதிந்திருந்தது. அனன்யாவால் தன் முகத்திலிருந்த சோகத்தை மறைக்க முடியவில்லை. அவளின் முகத்திலிருந்த சோகம் அவனுக்கும் ஒருவித வலியைத் தர ஏதோ யோசித்துவிட்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். ஆனால் 2 நிமிடங்களுக்குள் திரும்பி அனன்யாவிடம் வந்து சேர்ந்தான் அவன். வந்தவன் கையில் இப்போது ஒரு காஃபி கப் இருந்தது. அனன்யா அமர்ந்திருந்த இடத்திலிருந்து சிறிது தூரம் தள்ளி அமர்ந்தவன் அவளை நோக்கி தன் கையில் இருந்த காஃபி கப்பை நீட்டினான். காஃபியை பார்த்த அனன்யா தன் அருகில் இருந்தவனை நிமிர்ந்து பார்த்தாள். தன்மேல் மோதிய அதே பையன்தான் காஃபி கொடுக்கிறான் என புரிந்து கொண்ட அனன்யா குழப்பத்துடன் அவனை பார்த்தாள். அந்த இளைஞனோ அவளை பார்த்துச் சிரித்து காஃபியை எடுத்துக் கொள்ளும்படி சைகை செய்தான். அனன்யாவுக்கும் இப்போது ஒரு மாற்றம் தேவைப்பட்டது. அதனால் அந்த காஃபியை எடுத்துக்கொண்டாள். வெல், நீங்க இந்த கிளப்ல இவ்ளோ சீக்கிரம் சேரணும்னு அவசியம் இல்ல. நீங்க சேர இன்னும் டைம் இருக்கு. ஏன்னா இந்த கிளப் வயசானவங்களுக்கானது என்றான். அனன்யா காஃபியை குடித்தபடி, ஏன் உனக்கும் என்ன மாதிரியே இங்க வந்து இருக்கணும்னு எண்ணம் இருக்கா என்ன என்றாள். ஆனால் அவளின் பார்வை அவன் மேல் படராமல் அவளுக்கு எதிரே இருந்த அழகிய செடிகளின் மேல் படர்ந்திருந்தது. அனன்யாவின் வார்த்தைகளை கேட்ட அந்த இளைஞன் சத்தமாகச் சிரித்தான். அட, நீ தப்பா புரிஞ்சுகிட்ட. நான் இந்த கிளப்ல மெம்பரெல்லாம் இல்ல. நான் என் பாட்டியை அழைச்சிட்டு போக வந்தேன் என்றான். ஓ, ஆனா நான் உன் பாட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உனக்கு கண்ணாடி தேவையா இருக்கலாம் என்றாள். அனன்யாவின் இந்த நேரடியான பதிலை கேட்டு யோசித்த இளைஞன், நீ சொல்றது சரிதான். அவங்க உன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க.
சோ நீ என் பாட்டியா இருக்க வாய்ப்பில்ல என்றான். ஆனால் இதை சொல்லும்போது அவனின் குரலில் வேறு விதமான உணர்வு இருந்தது. அந்த உணர்வை அனன்யாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் தன் புருவங்களை உயர்த்தி கேள்வி கண்களுடன் அவனை பார்த்தவள், என்ன உனக்கு தெரியுமா என்று கேட்டாள். அந்த இளைஞன் லேசான குறும்பு புன்னகையை உதிர்த்தபடி, இல்லதான், ஆனா நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன் என்றான். அவன் வார்த்தைகள் செல்லும் திசையை உணர்ந்த அனன்யா, பட் சாரி, நீ தெரிஞ்சுக்க ரொம்ப லேட் பண்ணிட்ட என்று அனன்யா தனது கழுத்தில் இருந்த தாலியை அவனிடம் காண்பித்துவிட்டு, இனி யாராலையும் நுழைய முடியாது, காஃபிக்கு thanks என்ற அனன்யா எழுந்து சென்று விட்டாள். ஓகே, பட் குறைஞ்சபட்சம் ஒரு ஃப்ரெண்டா கூட நான் உன் பேரை தெரிஞ்சுக்க கூடாதா என்று அவன் விடாமல் கேட்க அனன்யா நின்று புருவங்களை உயர்த்தி அவனை பார்த்தாள். ஃப்ரெண்ட், அதுவும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கூட என்று அனன்யா கேட்க அந்த இளைஞன் சிரித்தபடி எழுந்தவன் அனன்யாவின் முன் மிகவும் பணிவாக வந்து நின்று கொண்டான். ஐயோ, உனக்கு புரியல, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட ஃப்ரெண்டா இருக்கிறதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு. நம்ம ரிலேட்டிவ்ஸ் கூட நம்ம மேல போட்டி பொறாமன்னு நம்மளை எதிரியா நினைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா புதுசா வர ஸ்ட்ரேஞ்சர் ஃப்ரெண்ட் அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால நாம ஏன் ஃப்ரெண்டா இருக்க கூடாது? என் பேரு விக்ரம் என்றவன் கையை நீட்டி, என் கூட ஃப்ரெண்டா இருக்க உனக்கு சம்மதமா என்று கேட்டான். அனன்யா அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் கண்களில் தெரிந்த நிஜத்தை கண்ட பிறகு அனன்யாவால் அவனை மறுக்க முடியவில்லை. ஆனாலும் லேசான யோசனையுடன் ஏதோ யோசித்தபடி, என் பேரு அனன்யா, ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்தவரை நீ அதுக்கு தகுதியானவனா இல்லையான்னு யோசிச்சுட்டு சொல்றேன் என்ற அனன்யா அங்கிருந்து கிளம்பினாள். ஆனால் விக்ரம் போகும் அவளை கூப்பிட்டு, நான் வெயிட் பண்றேன், ஆனா நான் இந்த கிளப்ல உறுப்பினரா சேர்ற வரைக்கும் எல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது, சோ சீக்கிரமா என் ஃப்ரெண்ட்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கோங்க என்றான். தன் காதில் விழுந்த விக்ரமின் வார்த்தைகளை கேட்டுச் சிரித்தபடி எதுவும் பேசாமல் அங்கிருந்து அமைதியாக வெளியேறினாள் அனன்யா. மாலையும் நெருங்கிவிட்டதால் விஜயேந்தரும் அனன்யாவுடன் வீடு திரும்பியிருந்தார். தன் காரை ஓட்டும்போது விக்ரம் அனன்யாவை பற்றி யோசித்து மெல்லச் சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் அருகில் அமர்ந்திருந்த அவனது பாட்டி சீதா அவனையும் அவனது சிரிப்பையுமே வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்தார். பேரனின் சிரிப்பை பார்த்து அவருக்கும் மகிழ்ச்சிதான். ஆனால் அதன் காரணம்தான் அவருக்கு தெரியவில்லை. என்ன விஷயம் விக்ரம், இன்னைக்கு உன் முகத்துல ஏதோ பிரைட்டா இருக்கே, யாரோட நினைப்பு உன்னை இவ்ளோ ஹாப்பியா மாத்தி இருக்கு? பாட்டிட்ட சொன்னா பாட்டியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன்ல. என்னடா ஏதாவது பொண்ண பாத்தியா, அதான் உன் முகத்துல 1000 வால்ஸ் பல்ப் எரியுதா என்று சிரித்தபடி கேட்டார் சீதா. பாட்டியின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்து போனான் விக்ரம். அவ்ளோ ஓப்பனாவா தெரியுது என தனக்குள் முணுமுணுத்தவன் கார் ரிவர்ஸ் மிரரை ஓரக்கண்ணால் பார்த்தான். பின் சாதாரணமாக இருப்பது போல காட்டிக்கொண்டு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, நீங்க எதுக்காக தேவையில்லாம இவ்ளோ யோசிக்கிறீங்க? அப்படியே ஏதாவது பொண்ணு செட் ஆனா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா என்ன? நீங்க தானே எனக்கு உதவுவீங்க, அதனால உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்வேன், don't worry என்ற விக்ரமின் முகத்தை பார்த்து சிரித்த சீதா பின் இருக்கையில் தலை சாய்த்து கண்களை மூடிக்கொண்டார். டேய், நான் உன் பாட்டிடா, உன் அப்பனோட அம்மா, உன் அம்மாவுக்கு மாமியார். உங்க ஒவ்வொருத்தர பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். முக்கியமா உன்னை பத்தி நல்லாவே தெரியும். நான் தூக்கி வளர்த்தவன்டா நீ. பாப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு என்கிட்ட நீ எல்லாத்தையும் மறைக்கிறேன்னு என்றவர் சிரித்தார். போச்சு, இந்த பாட்டி ஒரு ஜேம்ஸ் பாண்ட் பாட்டிங்கிறதையே நான் மறந்துட்டேனே. இவங்க கண்ணுல இருந்து நான் தப்பிக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனா நான் இவங்க கிட்ட என்னன்னு சொல்றது? எனக்கே எதுவும் கிளியரா தெரியலையே. அப்புறம் எங்க இவங்க கிட்ட சொல்றது? டே விக்ரம், கொஞ்சம் அடக்கி வாசி, இல்ல இப்பவே மாட்டிக்குவ என்று தனக்குள் சொல்லிக்கொண்ட விக்ரம் மீண்டும் அனன்யாவை நினைத்துச் சிரித்தபடி தன் காரின் இயக்கத்தில் கவனம் செலுத்தினான். அனன்யா வீட்டிற்கு வந்ததும் அனைவருக்கும் இரவு உணவை தயார் செய்தாள். தற்போது அனன்யாவின் கைப்பக்குவத்திற்கு அனைவருமே பழகிவிட்டனர். அதனால் அனன்யா சமைத்த உணவையே அனைவரும் சாப்பிட விரும்பினர். அதை காரணமாக வைத்தே டின்னரையும் பிரேக்ஃபாஸ்டையும் அனைவரும் ஒன்றாக சாப்பிட வேண்டும் என்று அனன்யா ரூல் போட்டிருந்தாள். இந்த சாக்கிலாவது முழு குடும்பமும் ஒன்றாக இருக்குமே என்பது அவளது எண்ணம். ஆனால் ருத்ரன் இன்னும் அலுவலகத்திலிருந்து வரவில்லை. அதனால் அனைவருமே ருத்ரன் இல்லாமலேயே இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு அவரவர் அறைக்குச் சென்றனர். அனன்யாவும் பணியாளர்களிடம் மிச்ச பொறுப்பை கொடுத்துவிட்டு தாத்தாவுக்கும் மருந்து கொடுத்துவிட்டு தன் அறைக்குச் சென்றாள். ருத்ரன் இரவு 10 மணிக்கு வீட்டிற்கு வந்தான். ஆனால் உள்ளே செல்லாமல் வெளியே இருந்த தோட்டத்தை நோக்கிச் சென்றான். அங்கிருந்த ஒரு சிறிய தூண் அருகே நின்றவன் பாக்கெட்டிலிருந்த ஒரு சிகரெட்டை எடுத்து ஆழ்ந்து புகைவிட ஆரம்பித்தான். அனன்யா காலையில் சொல்லிச் சென்றது இன்னமும் ருத்ரனின் மனதில் உறுத்திக் கொண்டே இருந்தது. உண்மையில் அது அவனை மிகவும் கலங்க வைத்தது. அவனுக்குள் என்ன நடக்கிறது என்று அவனாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் மனமே இரண்டு பாகங்களாகப் பிரிந்து ஒன்று அனன்யாவிற்கு ஆதரவாகவும் மற்றொன்று எதிராகவும் போர் புரிய ஆரம்பித்தது. அதனாலேயே அவன் தன் அறைக்குச் சென்று அனன்யாவை எதிர்கொள்ளத் தயங்கினான். எதேச்சையாக தன் அறையின் பால்கனிக்கு வந்த அஜய் அங்கிருந்து தோட்டத்தில் நின்ற ருத்ரனை பார்த்தான். உடனே அவசரமாக அவனை நோக்கிச் சென்றான். அங்கு ருத்ரன் பலத்த சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். அதனால் அஜய் வந்ததையே அவன் அறியவில்லை. சுயநினைவின்றி இருந்தவனின் கையில் இருந்த சிகரெட்டை தன் கைகளில் எடுத்துக்கொண்ட அஜய், what bro, time என்ன? இந்த நேரம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அன்னிக்கிட்ட எதுவும் சண்டை போட்டியா? அதான் அவங்களுக்கு பயந்து ரூமுக்கு போகாம இங்கே நின்னு சிகரெட் புடிச்சிட்டு இருக்கியா? நீ ரொம்பவே மாறிட்ட என்று சிரித்தான். அனன்யாவின் பெயரை கேட்டதும் ருத்ரன் கோபமாக அவனை முறைத்தான். அவ எனக்கு யாருமே இல்ல. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவளுக்கு பயந்து இங்க நிக்கணும்? அப்புறம் முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நான் அவளுக்காக என்னைக்கும் மாற மாட்டேன் என்று கத்தினான். அஜய் அந்த சிகரெட்டை அணைத்துவிட்டு நிதானமாக ருத்ரனை பார்த்தான். உன்கிட்ட இருக்கிற மாற்றம் எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அண்ணி வந்ததுக்கு அப்புறம் நீ எவ்ளோ வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கேன்னு இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும் ருத்ரா. நாங்களும் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது கூடிய சீக்கிரம் உனக்கும் புரிய ஆரம்பிச்சிரும். அப்ப நீயே எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்குவ என்றான். ருத்ரன் அவனை கொல்லும் வெறியுடன் முறைத்தான். இந்த மாதிரி முட்டாள்தனமான பேச்சு உன்கிட்டயே நிறுத்திக்க அஜய், என்கிட்ட கொண்டு வராத என்றான். ஆனால் ருத்ரனின் இந்த கோபத்தை சற்றும் பொருட்படுத்தாத அஜய் தீவிரமான தொனியில், நான் சொல்றது இப்ப வேணும்னா உனக்கு முட்டாள்தனமா தெரியலாம் ருத்ரா, ஆனா நான் சொல்றது உண்மைன்னு நீயே கூடிய சீக்கிரத்துல ஒத்துக்குவ. அப்ப தெரியும் நீ பேசுனது எவ்வளோ தப்புன்னு என்ற அஜய் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு, இங்க பாரு ருத்ரா, அனன்யா ரொம்பவே நல்ல பொண்ணு. அவளோட இதயம் ரொம்பவே பரிசுத்தமானது. எல்லாத்துக்கும் அன்பையும் பாசத்தையும் மட்டும்தான் அவளுக்கு கொடுக்க தெரியும். அவளுக்கு ஒரு முறை சான்ஸ் கொடுத்து பாரு, நான் ப்ராமிஸ் பண்றேன், நீயே அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவ. அப்புறம் அவகிட்ட இருந்து உன்னாலேயே விலகி இருக்க முடியாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க ருத்ரா. நம்ம வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் திடீர்னு வராங்க, திடீர்னு விட்டு போறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதை புரிஞ்சுக்க பாரு. நான் சொல்றத கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பாரு, உனக்கே அது தெளிவா புரியும் என்று சொல்லிவிட்டு அஜய் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். ருத்ரன் நீண்ட நேரம் அஜய் சொன்னதையே நினைத்துக் கொண்டிருந்தான். பிறகு தன் எண்ணங்களை நிறுத்திவிட்டு அறையை நோக்கி நகர்ந்தான். அறைக்குள் செல்வதற்கு முன் ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்ட ருத்ரன் அறையின் கதவை திறந்து உள்ளே சென்றான். ஆனால் அறையை பார்த்ததும் அவனது புருவம் சுருங்கியது. அவன் அறை முழுவதும் சுற்றி பார்த்தான். ஆனால் அறை வெறுமையை மட்டுமே கொண்டிருந்தது. அந்த அறையில் அவனால் அனன்யாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்றும் அறை மிகவும் சுத்தமாகவே இருந்தது. ஆனால் அதைக் கண்ட ருத்ரன் அசௌகரியமாக உணர ஆரம்பித்தான். அவன் கழிப்பறை முதற்கொண்டு தேடி பார்த்தான். ஆனால் அனன்யாவை அவனால் காண முடியவில்லை. பின் அவன் கண்கள் பால்கனியை நோக்கிச் சென்றது. அவன் பால்கனியை நோக்கி மெல்ல நகர்ந்தான். அங்கே பால்கனியில் ஒரு ஊஞ்சல் நாற்காலியில் மெல்லிய போர்வையால் போர்த்திக் கொண்டு அனன்யா அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அந்த நாற்காலியில் அவள் சரிந்து படுத்திருப்பது பார்க்க ஒரு குழந்தை படுத்திருப்பது போலத்தான் ருத்ரனுக்கு தோன்றியது. ருத்ரன் அனன்யாவிடம் மெல்ல நெருங்கினான். அவள் இப்படி தூங்குவதை பார்த்த ருத்ரன் முகத்தில் சிறு புன்னகை தோன்றியது. குழந்தைகள் மட்டுமல்ல, தேவதைகளும் உறக்கத்தில் அழகாகத்தான் இருப்பார்கள் என்று இன்றுதான் ருத்ரன் தெரிந்து கொண்டான். எவ்ளோ அழகா இருக்கா, ஏண்டா ருத்ரா அப்படி பேசுன? அவ அதனாலதான் இங்க தூங்குறா. உன் தப்ப இப்பவாவது புரிஞ்சுக்க. உன் வார்த்தைக்கு பயந்துதான் அவ இங்கேயே தூங்குறா. உண்மையில இந்த வீட்ல எத்தனையோ காலியான ரூம்ஸ் இருக்கு. அவ அதுல எதுல வேணும்னாலும் படுத்துக்கலாம். ஆனா அது வெளியில தெரிஞ்சா அவ மத்த எல்லார்கிட்டையும், குறிப்பா தாத்தா கிட்ட என்னன்னு சொல்லுவா? உங்க பேரன் துரத்தி விட்டுட்டதா சொன்னா உன் நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்று யோசித்தவனுக்கு ஒரு விஷயம் நன்றாகவே தெரியும். தனது இதயத்தில் இடம் பிடிக்க அனைவருமே அனன்யாவுக்கு பல புதிய வழிகளை சொல்லியிருப்பார்கள். தன்னிடமே இத்தனை அறிவுரைகள் வரும்போது அனன்யாவிற்கு வராமல் இருந்திருக்காது. ஆனால் அனன்யா இதுவரை அதுபோல எதையுமே அவனிடம் முயற்சி செய்ததில்லை. ஒருவேளை அதுபோல ஏதாவது ஒன்றை அவள் முயன்றிருந்தால் கூட அவளை தான் காலம் முழுக்க தப்பாகவே நினைத்திருப்போம் என்றும் ருத்ரனுக்கு தெரியும். இதை யோசிக்கும் போதே அவன் மனம் அவனை காரி துப்பியது. அவ ஒண்ணுமே செய்யாமலேயே அவளை அந்த பாடுபடுத்திட்ட, அவ ஏதாவது செஞ்சிருந்தா அவளோட கதி அவ்வளவுதான் என்றது அவன் மனமே. ஒரு வகையில் இதுவும் நல்லதிற்கே. ருத்ரனை கவர அவள் எந்த முயற்சியும் எடுக்காததே ருத்ரனின் மனதில் அவள் பதிய காரணமாக அமைந்துவிட்டது. ருத்ரன் குனிந்து தூக்கத்தில் நகர்ந்திருந்த அனன்யாவின் போர்வையை எடுத்து அவளை சரியாக மூடிவிட்டான். அவள் முகத்தில் விழுந்திருந்த முடியை தன் விரலால் நகர்த்தி அவளை கவனமாக பார்க்க ஆரம்பித்தான். அனன்யா திடீரென திரும்ப ருத்ரன் திடுக்கிட்டான். தனது திருட்டுத்தனம் வெளிவந்து விடுமோ, தான் பிடிபட்டு விடுவோமோ என்று பயந்தவன் உடனே அவசரமாக அங்கிருந்த நாற்காலிக்கு கீழே அமர்ந்தான். அனன்யா படுத்திருந்த வாக்கில் நிச்சயமாக ருத்ரனை அவளால் பார்த்திருக்க முடியாது. சில நொடி அசையாமல் இருந்தவன் மெல்ல எட்டி பார்க்க அனன்யா தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள். மெல்ல அவளிடம் நகர்ந்தவன் அவள் தூங்குவதை மீண்டும் பார்க்க ஆரம்பித்தான். எவ்வளவு நேரம் அப்படியே அவளையே பார்த்து கொண்டிருந்தான் என்பதையே ருத்ரன் உணரவில்லை. அனன்யா இதையெல்லாம் அறியாமல் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். எபிசோட் 10. காலை நேரம். ருத்ரன் தனது ஜிம்மிற்கு செல்ல தயாராகிக் கொண்டிருந்தான். அவனது கண்கள் அவனை அறியாமல் பால்கனியை நோக்கிச் சென்றது. ஆனால் அனன்யா அங்கு இல்லை. பால்கனியில் அனன்யா இல்லாதது ருத்ரனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் கடிகாரத்தை ஒரு முறை பார்த்தான். அதிகாலை நேரம். அதுக்குள்ளே எந்திரிச்சு போயிட்டாளா என்று யோசித்தவன் பின் தனது காலை வழக்கத்தை பின்பற்றுவதற்காக தனது ஜிம்மிற்கு சென்றான். ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்து முடித்தவன் அலுவலகம் செல்ல தயாரானான். ஆனால் அதுவரைக்குமே கூட அவனுக்கு அனன்யாவிடமிருந்து எந்த சத்தமும் கேட்கவில்லை. அவளை பார்க்கவும் இல்லை. தயாராகி இறங்கி வந்தவனின் கண்கள் தானாக டைனிங் ஏரியாவை நோக்கி சென்றது. அங்கு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ருத்ரனும் அவர்களை நோக்கி வந்தான். ஆனால் அவனது பார்வை மட்டும் சுற்றி அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. அங்கேயும் அவனால் அனன்யாவை மட்டும் பார்க்க முடியவில்லை. அனைவரும் ருத்ரனை வரவேற்றுவிட்டு தங்கள் காலை உணவை தொடர்ந்தனர். ருத்ரன் அவர்களுக்கு பதிலளித்தாலும் அவனது கண்கள் அனன்யாவை மட்டுமே தேடிக்கொண்டிருந்தன. இதை பார்த்த சூர்யா, உங்களுக்கு தெரியுமா, இப்பெல்லாம் பழைய பாட்டை தான் ரீமேக்குன்னு சொல்லி புதுசா எடுக்கிறாங்க. அதுதான் ட்ரெண்டும் கூட. என்னோட அடுத்த படத்துல கூட அது மாதிரி ஒரு பாட்டைத்தான் எடுக்கிறாங்க என்றான். ஆமா, நானும் பாத்திருக்கேன், நிறைய பாட்டு வந்திருக்கு. ஆனா திடீர்னு எதுக்கு இந்த டாபிக் என்று புரியாமல் கேட்டான் அஜய். அதை தெரிஞ்சுக்கணும்னா நீ என்ன முதல்ல சொல்ல விட்டுருக்கணும். வர வர நீயும் அவசர குடுக்க ஆகிட்டு இருக்க என்று அஜயை திட்டிய சூர்யா, இப்போ என்னோட அடுத்த படத்துல வைக்க போற அந்த மாதிரி ஒரு பாட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு சிச்சுவேஷன் சாங்கா இருக்கும், அதத்தான் சொல்ல வந்தேன் என்றான். உணவை வாயில் போட்ட தனுஷ், அப்படியா, அப்படி என்ன பாட்டு, அதுவும் நம்ம வீட்டுக்கு சூட் ஆகுற சிச்சுவேஷன் பாட்டு என்று கேட்டான். சூர்யா ருத்ரனை பார்த்தபடி, ஏய் தனுஷ், அந்த பாட்டோட பேரை சொன்னாலாம் நல்லா இருக்காது, நான் பாடுறேன், நீ கேளு, யாருக்கு சூட் ஆகுதுன்னு உனக்கே புரியும் என்றவன் தொண்டையை செருமிக் கொண்டு ருத்ரனை பார்த்தபடி பாடத் தொடங்கினான். உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே உள்ளம் வாடுதே உன்னை கண் தேடுதே உறங்காமலே என் மனம் வாடுதே என்று சூர்யா பாட அந்த வரிகள் ஏனோ அந்த நேரம் ருத்ரனுக்கு பொருத்தமாக இருந்தது. ஆனால் சூர்யாவின் பாடலோ அவன் குரலோ அத்தனை சிறப்பாக இல்லை. கர்ண கொடூரமான குரலில் சூர்யா கத்துவதைப் போல இருக்க ரோஹன் காதை மூடிக்கொண்டான். ப்ரோ பிளீஸ், தயவு செஞ்சு பாடுறத நிறுத்துங்க. உங்களோட வேலை நடிப்பு தான், பாட்டு இல்ல. நடிக்கிற வேலைய மட்டும் பாருங்க. பாடுறேன்னு சொல்லி எங்க காதை டேமேஜ் பண்ணாதீங்க என்று கத்தினான். இதை கேட்டு அனைவரும் சிரிக்க சூர்யா முகம் சுளித்தான். ஆனால் ருத்ரனின் கண்கள் மட்டும் இன்னும் அனன்யாவையே ஓயாமல் தேடிக்கொண்டிருந்தன. அதே நேரம் அவன் கண்களுக்கு விருந்தளிப்பது போல சமையலறையிலிருந்து அனன்யா வெளியே வந்தாள். அவளை கண்டவுடன் ருத்ரனின் கண்கள் மின்னின. ஆனால் அனன்யா ஒருமுறை கூட அவனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அதை ருத்ரன் உணர்ந்த சில நொடிகளிலேயே அவனிடமிருந்த பிரகாசம் தொலைந்து போனது. அவள் அவனுடைய இருப்பை வேண்டுமென்றே புறக்கணிக்கிறாள் என்றும் ருத்ரனுக்கு புரிந்து போனது. அதனால் அமைதியாக காலை உணவை சாப்பிட்டுவிட்டு அலுவலகத்திற்கு கிளம்பினான் ருத்ரன். ஆனால் அவன் மனதில் அனன்யா மட்டுமே இருந்தாள். அனன்யா தன்னை புறக்கணிப்பது ஏன் தனக்கு இவ்வளவு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இரவிலும் கூட ருத்ரன் அறைக்கு வருவதற்கு முன்பே பால்கனிக்கு சென்று அனன்யா தூங்கிவிடுவாள். ருத்ரனுக்கு இந்த விஷயமெல்லாம் பிடிக்கவில்லை, எரிச்சலை தந்தது. ஆனாலும் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்படியே சில நாட்கள் கழிந்தன. கடந்து போன நாட்களிலெல்லாம் ருத்ரன் முன் தான் எக்காரணம் கொண்டும் இருந்திடக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருந்தாள் அனன்யா. அதனால் ருத்ரனை தன்னால் முடிந்தவரை புறக்கணித்தாள். ருத்ரனும் இதையெல்லாம் புரிந்து கொண்டு மிகவும் வருத்தப்பட்டான். நடந்த விஷயங்கள் அனைத்தும் அவனுக்குள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பரபரப்பு அவனுக்கு அதிக எரிச்சலை தந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அனன்யா எப்போதும் அவன் மனதில் நிறைந்திருந்தாள். அவளை நினைக்காமல் அவளை பார்க்காமல் அவன் நாள் ஓட மறுத்தது. கடிகாரம் மாலை 7 மணியை தொட்டுக் கொண்டிருந்தது. ரோஹன், தனுஷ், தாத்தா மூவரும் ஹாலில் அமர்ந்திருந்தனர். ரோஹனும் தனுஷும் அப்போதுதான் வீட்டிற்கு வந்தனர். ரோஹனுக்கு வந்தவுடன் அனன்யாவை பார்க்க வேண்டும், அதனால் வந்த உடனேயே அண்ணி அண்ணி என கத்த ஆரம்பித்தான். அவன் குரல் கேட்டதும் ரோஹனும் தனுஷும் வந்துவிட்டனர் என தெரிந்து கொண்ட அனன்யா அவர்கள் இருவருக்கும் பருக நீர் கொண்டு வந்து தந்தாள். Thank you அண்ணி என்று அவளிடம் சொன்னவன் அவளை அமர வைத்து அன்று கல்லூரியில் நடந்ததை பற்றி கதை பேச ஆரம்பித்தான். நால்வருமாக அரட்டை அடித்துக் கொண்டிருக்க எதேர்ச்சையாக ரோஹனின் பார்வை வாசலை நோக்கி திரும்பியது. அங்கே வந்து நின்றவனின் கோலத்தை பார்த்து கலங்கிப் போன ரோஹன் பதட்டத்துடன் அண்ணா என கத்தினான். அவன் கையில் இருந்த தண்ணீர் கிளாஸ் நழுவி கீழே விழுந்து சிதறியது. ரோஹனின் கத்தலில் கவனம் கலைந்த அனைவரும் அவன் பார்வையை தொடர்ந்து வாசலை பார்த்தனர். அனைவரின் கண்களும் அதிர்ச்சியில் விரிந்தன. அனன்யாவின் உடலே நடுங்கியது. அவள் சோஃபாவை பிடித்தபடி தன்னைத்தானே சமாளித்து அமர்ந்தாள். அதே நேரம் ஜெகன் மற்றொரு பாடிகார்டின் உதவியோடு ருத்ரனை வீட்டிற்குள் அழைத்து வந்தான். ருத்ரனின் தலை முதல் உடலின் பல பாகங்களில் கட்டுக்கள் போடப்பட்டிருந்தன. அவன் சட்டையில் கூட ஆங்காங்கே இரத்தக் கரைகள் தெரிந்தன. அவன் முகத்திலும் லேசான வலி தெரிந்தது. ரோஹன் ருத்ரனிடம் ஓடி அவனை பிடித்துக் கொண்டான். அண்ணா, அண்ணா, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன ஆச்சு அண்ணா? இதெல்லாம் எப்படி நடந்துச்சு என்று சற்று பதட்டத்துடன் கேட்டான். அதற்குள் ரோஹனும் ஜெகனும் இணைந்து ருத்ரனை சோஃபாவில் அமர வைத்தனர். ரோஹன் ஜெகனை கோபமாக பார்த்து, ஜெகன், ஏதாவது சொல்லுங்க, அண்ணனுக்கு எப்படி இப்படி ஆச்சு? இதுக்கெல்லாம் காரணம் யாரு என்று கோபமாக கேட்டான். ஆனால் ஜெகன் வாய் திறக்கவில்லை. அவன் பார்வை எதுவும் சொல்ல வேண்டாம் என சைகை செய்து கொண்டிருந்த ருத்ரனின் மேல் பதிந்திருந்தது. இதை பார்த்த விஜயேந்தர் சற்று கடுமையான குரலில், ஜெகன், எங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சாகணும். இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது யாரு என்று கேட்டார். தாத்தாவின் வேண்டுகோளுக்கு தலையசைத்த ஜெகன் கண்களை தாழ்த்தியபடி, சார், நம்மளோட ரைவல் கம்பெனி தான் சாரோட இந்த நிலைக்கு காரணம். இன்னும் 4 நாள்ல ஒரு புது கான்ட்ராக்ட் விஷயமா ஒரு பெரிய மீட்டிங் நடக்க போகுது. அதுக்கு நம்ம சார வரவிடாம தடுக்கத்தான் சார் மேல இந்த ஆக்சிடென்ட நடத்திட்டாங்க என்றான். இதை கேட்ட ரோஹனுக்கும் தாத்தாவுக்கும் ரத்தம் கொதித்தது. அந்த மனோகர் என் பேரனை தாக்குற அளவுக்கு வந்துட்டானா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மளையே எதிர்ப்பான். நேருக்கு நேர் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாத கோழை அவன். முதுகுல மட்டும் தாக்க தெரிஞ்ச உதவாக்கற. இந்த முறை நான் அவனை சும்மா விட போறதில்ல. நான் இப்பவே கமிஷனருக்கு கால் பண்றேன் என்ற தாத்தா தன் போனை வேகமாக எடுத்தார். ஆனால் அதே நேரம் யாரும் எதுவும் செய்ய வேண்டாம் என்ற ருத்ரனின் கர்ஜனையான குரல் அனைவரின் காதுகளுக்கும் வந்து சேர்ந்தது. உடனே அனைவரின் கவனமும் ருத்ரன் புறம் திரும்பியது. ஆனால் ரோஹனால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அவன் கட்டுக்கடங்கா கோபத்துடன், இல்ல அண்ணா, இந்த முறை அவனை இப்படி விட்டுட முடியாது என்றான். கோழைங்க தான் பின்னால இருந்து தாக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு முன்னால நேருக்கு நேரா போட்டி போட்டுதான் பழக்கம். ஒருத்தரை எப்படி உடைக்கணும், எப்படி தர இறக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால இப்ப யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், விட்டுடுங்க. அவங்க தங்களோட வெற்றிய கொஞ்ச நாள் கனவுல கொண்டாடிக்கட்டும் என்றான் ருத்ரன். அவன் வார்த்தைகளிலேயே அவர்களுக்காக அவன் மனதில் வேறேதோ திட்டம் இருப்பது மற்றவர்களுக்கு தெளிவாக இருந்தது. அனன்யாவை தவிர அங்கு நின்றிருந்த அனைவருக்கும் அவன் வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்தது. அதனால் அவர்கள் அமைதியாக இருக்க அனன்யா மட்டும் ருத்ரனின் காயங்களையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனது ஒவ்வொரு காயமும் அவளுக்கு வலியை கொடுத்து கொண்டிருந்தது. அவனது வெள்ளை சட்டையில் தெரிந்த ருத்ரனின் இரத்தத் தடயங்கள் அவளை மிகவும் காயப்படுத்தின. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அதே நேரம் தாத்தா ருத்ரன் சொல்வதை ஒப்புக்கொண்டு தலையசைத்தார். சரி ஜெகன், ருத்ரனை அவனோட ரூமுக்கு அழைச்சிட்டு போ, அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்றார். ஜெகன் தலையை ஆட்ட ரோஹனும் ஜெகனும் இணைந்து ருத்ரனை அவனது அறைக்கு அழைத்துச் சென்றனர். அனன்யா ருத்ரன் செல்வதையே பார்த்துக் கொண்டிருந்தாள். அப்போது அவள் அருகில் வந்த விஜயேந்தர் சிலையாக நின்றவளின் தலையில் கை வைத்து, அம்மாடி அனன்யா, ருத்ரனுக்கு ஒன்னும் இல்ல, நீ கவலைப்படாத, அவன் நல்லா இருக்கான். என்ன அவன் இன்னைக்கு கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டான் போல, அதான் கொஞ்சம் கீறல் பட்டிருக்கு, அவனை போய் பாத்துக்கோ போ என்றார். அனன்யா முகம் தெளியாததைக் கண்டவருக்கு அவளின் பயம் புரிந்தது. கவலைப்படாதம்மா, அவன் ஒரு சிங்கம் மாதிரி. இதுவரை அவனை எதிர்த்த யாரும் அவன் முன்னாடி நிலைச்சு நின்னது கிடையாது. இப்பவும் அப்படித்தான். அவன் ருத்ரன், அவனுக்கு எதுவும் ஆகாது. சரி, நீ ஒரு காரியம் செய், அவனோட சாப்பாட அவனோட ரூமுக்கே இன்னைக்கு எடுத்துட்டு போ என்றார். அனன்யா விஜயேந்தர் சொல்வதைக் கேட்டு சரி என்று தலையசைத்தாள். பிறகு தன் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றாள். அவள் அறைக்குள் நுழையும் போது ருத்ரன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை எழுப்புவது சரியல்ல என்றே அவளுக்கு தோன்றியது. அதனால் மீண்டும் கீழே வந்து அனைவருக்கும் இரவு உணவு பரிமாறினாள். எப்போதும் கலகலவென இருக்கும் மேஜை இன்று வித்தியாசமான சூழ்நிலையில் இருந்தது. சிலர் கோபமாக, சிலர் சோகமாக இருந்தனர். அங்கு அமர்ந்திருந்தவர்களை விட ருத்ரன் அதிக வலியை தாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பது அங்கிருந்த அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. விஜயேந்தர் குடும்பத்தின் முதலாளி என்றால் ருத்ரன் அந்த குடும்பத்தின் தூண். அவனின் வார்த்தையை மீற யாருக்கும் தைரியமில்லை. அனைவரும் இரவு உணவு உண்டவுடன் தாத்தாவுக்கு மருந்தை கொடுத்துவிட்டு ருத்ரனுக்கு உணவை எடுத்துக்கொண்டு தங்களது அறைக்கு வந்தாள் அனன்யா. அறைக்குள் நுழைந்த உடனேயே அவள் கண்கள் ருத்ரனை நேரடியாக சந்தித்தது. ருத்ரன் அவளுக்காக காத்திருப்பது போல படுத்திருந்தான். அனன்யா அவனை ஒரு முறை பார்த்தாள். பிறகு உணவுத் தட்டுடன் அவனை நோக்கி நகர்ந்தாள். தட்டை மேஜையில் வைத்துவிட்டு ருத்ரனின் காயத்தை பார்த்தாள். அவனது வலது தோளில்தான் ஆழமான காயம் இருந்தது. அதனால் கையை உயர்த்தி அவனால் உணவு உண்ண முடியாது. இதை பார்த்த அனன்யா முன்னோக்கி நகர்ந்து ஒரு பக்க குஷனை எடுத்துக்கொண்டு ருத்ரனை பார்த்தாள். ருத்ரன் அமைதியாக அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அனன்யா ருத்ரனின் தலையணையை சரி செய்துவிட்டு மேசையிலிருந்த சாப்பாட்டுத் தட்டை எடுத்து அவனுக்கு ஊட்டிவிடப் போனாள். இதை பார்த்த ருத்ரன் அவளை இடைமறித்து என்ன செய்ற என்று கேட்டான். அனன்யா தன் கையிலிருந்த உணவை பார்த்தாள். இந்த ஆக்சிடென்ட்ல உங்களோட கண்ணுல அடிபட்ட மாதிரி எனக்கு ஒன்னும் தோணலையே, அதனால நான் என்ன செய்யறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்றாள். அவளிடமிருந்து இப்படி ஒரு குதர்க்கமான பதிலை கேட்ட ருத்ரன் மனதுக்குள் சிரித்தான். வெகு நாட்களுக்குப் பிறகு அவனை நேருக்கு நேர் பார்ப்பது மட்டுமல்லாமல் அவனோடு பேசவும் செய்தாள். இதுவே ருத்ரனுக்கு புது தெம்பு தந்தது. அவனை இளகவும் செய்தது. ஆனால் அதை வெளிக்காட்டினால் அவன் ருத்ரனில்லையே. அதனால் அவன் தன் வழக்கமான திமிரில், தெரியும், அதனாலதான் கேக்குறேன், ஏன் இப்படி செய்ற, நானே சாப்பிட்டுக்கிறேன் என்றான். உடனே அவனை அப்படியா என்பது போல ஒரு பார்வை பார்த்த அனன்யா தன் கையிலிருந்த உணவையும் தட்டில் வைத்துவிட்டு தட்டை அவனிடம் நீட்டினாள். பின் அவனையே சாப்பிடும்படி சைகை காட்டினாள். ருத்ரனும் தன் வழக்கமான திமிரில் உணவை எடுத்தான். ஆனால் சட்டென தோள்பட்டையில் ஒரு கூர்மையான வலி ஏற்பட்டது. அதனால் அவன் லேசாக பெருமூச்சு விட்டான். இதை பார்த்த அனன்யா மிகவும் பதட்டமடைந்தாள். உடனே அவனிடமிருந்த தட்டை வாங்கி மேசையில் வைத்துவிட்டு ருத்ரனின் தோளை தொட்டாள். என்னாச்சு, இப்ப நல்லா இருக்கா? வலிக்குதுல்ல? இந்த மாதிரி நேரத்திலேயாவது கர்வத்தை விட்டுட்டு மத்தவங்க கிட்ட உதவி வாங்கலாம், தப்பில்ல. ஆனா முடியாது, பிடிவாதமாதான் இருப்பேன்னு சொன்னா நாங்க யாரும் ஒன்னும் பண்ண முடியாது என்றாள். அனன்யா தன் போக்கில் ருத்ரனை திட்டிக் கொண்டிருந்தாள். ஆனால் உண்மையில் ருத்ரனோ அவள் திட்டுவதை ரசித்துக் கொண்டிருந்தான். இதை அறியாதவள் இதுதான் கிடைத்த வாய்ப்பென்று அவனை நன்கு மனதார திட்டித் தீர்த்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் ருத்ரனின் பார்வையோ அனன்யாவின் அசையும் உதடுகளின் மீது அழுத்தமாக பதிந்திருந்தது. அவளது சிவந்த உதடுகள் ருத்ரனை கவர்ந்திழுத்துக் கொண்டிருந்தன. அவளை தின்பது போல பார்த்துக் கொண்டிருந்தான் ருத்ரன். பேசிக்கொண்டே சென்றவள் ருத்ரனின் கண்கள் சென்ற இடத்தைக் கண்டதும் வாயை மூடிக்கொண்டாள். அவளது முகம் வெட்கத்தில் சிவந்தது. பின் தன் பார்வையை வேறுபுறம் திருப்பியவள் வேகமாக சாப்பாடு தட்டை எடுத்து அவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள். ருத்ரன் அவளையே பார்த்து கொண்டிருக்க அனன்யா அவன் கண்களை பார்த்தாள். இங்க பாருங்க, நான் உங்க மனைவியா இதை செய்யறேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரின்னு நினைச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு நினைச்சுக்கிட்டு சாப்பிடுங்க என்றாள். அனன்யாவின் வார்த்தைகள் ருத்ரனின் இதயத்தை நேரடியாகவே பாதித்தது. தான் சொன்ன வார்த்தைகள் தன்னை இப்படி திருப்பித் தாக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. விட்ட வார்த்தைகளை திரும்பப் பெற முடிந்தால் நன்றாக இருக்குமே என எண்ணி இப்போது வருத்தப்பட ஆரம்பித்தான். பின் ஏதோ எதிர்பார்ப்புடன் தனக்கு உணவு தந்து கொண்டிருந்த அனன்யாவின் முகத்தை பார்த்தான். அவள் எதுவும் பேசாமல் உணவு ஊட்ட ருத்ரனும் ஒன்றும் பேசாமல் வாயை திறந்தான். அனன்யாவின் கவனம் ருத்ரனுக்கு உணவளிப்பதில் மட்டுமே இருந்தது. ஆனால் ருத்ரனின் கவனம் அனன்யாவின் கண்களில் இருந்தது. அவன் அவள் கண்களை படிக்க முயன்றான். ஆனால் அதில் அவனால் படிக்க முடியாத பல விஷயங்கள் இருந்தன. அவளே அவனுக்கு புதிராகத் தெரிந்தாள். ருத்ரனுக்கு விரைவாக உணவளித்தவள் அவனுடைய மருந்தையும் கொடுத்தாள். பின் அவளது கண்கள் இரத்தக்கரை படிந்திருந்த ருத்ரனின் சட்டையின் மீது விழுந்தது. அவள் வேகமாக ருத்ரனின் அலமாரியிலிருந்த அவனுடைய சட்டையையும் ஒரு டவலையும் எடுத்துக்கொண்டாள். டவலை ஈரமாக்கியவள் ருத்ரன் முன் வந்து நின்று என்ன செய்வது என்ன சொல்வது என்பது போல யோசிக்க ஆரம்பித்தாள். உண்மையில் தான் சொல்வதை அவன் தவறாகவே எடுத்துக்கொள்வானோ என்று அனன்யா பயந்தாள். போனில் சில மெயில்களை பார்த்து கொண்டிருந்த ருத்ரன் தன் எதிரில் அனன்யா தயங்கியபடி நிற்பதைக் கண்டு கேள்வியாக அவளை பார்த்தான். அனன்யா வேகமாக அவனது சட்டையை கையில் பிடித்துக்கொண்டு, அது வந்து உங்க சட்டையில ரத்தம் இருக்கு, அதை மாத்துனா நல்லது என்றாள். அனன்யா சொன்ன பிறகுதான் ருத்ரன் தன் சட்டையையே பார்த்தான். அவன் இன்னும் அதே பழைய இரத்தக்கரை படிந்த சட்டையையே அணிந்திருப்பதை கவனித்தான். அவனால் இப்படியே தூங்க முடிந்திருக்காதுதான். அதனால் சரி என தலையசைத்தவன் எழுந்திருக்க முயல மீண்டும் தோளில் கடுமையான வலி ஏற்பட்டது. இதனால் அவனது முகம் சுருங்கியது. உடனே பதட்டத்துடன் அவன் தோளை பிடித்து நிறுத்திய அனன்யா கவலை நிறைந்த குரலில், நிறுத்துங்க நிறுத்துங்க, நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க நகராதீங்க என்றாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.